ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டோங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு எங்கள் வீட்டில் வந்து டிஃபன், அதுக்கப்புறம் வந்து இடையில கொஞ்சம் கொஞ்சம் விலாக் வந்து பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டு குடல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஆட்டுக்குடல். ஸோ அதுவும் அதுக்கப்புறம் வந்து தோசையும் சுட்டு காலையில் வந்து டிஃபன் முடிச்சிச்சு. அப்புறம் சனிக்கிழமை டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். காலையிலே வந்து மல்லி வந்து நைட்டு 2 ஸ்பூன் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த தண்ணியை எடுத்து பாயில் பண்ணி ஒரு கப்பாக்கி வந்து குடிச்சிடலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு பேஷண்ட்டுக்கு வந்து இது பியூராக வந்து தைராய்டு வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு 40 நாள் வந்து ரெகுலராக வந்து எடுத்துட்டாலே வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து தைராய்டு இருக்குது, நானுமே வந்து ட்ரை பண்ணி சொல்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன பசங்க எல்லாம் வந்து கீரை அந்த அளவு எடுக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து முருங்கைக்கீரை எந்த கீரையுமே என்னோடய பசங்க தொட மாட்டாங்க. ஸோ முருங்கைக்கீரை வந்து தோசை மாவில் அரைச்சிட்டு, தோசை மாவோ இட்லி மாவோ அரைச்சிட்டு நம்ம அந்த மாதிரி சுட்டு கொடுக்குறது. இட்லி வந்து இந்த மாதிரி அவிச்சு கொடுத்தாலுமே வந்து அவங்க தெரியாது, இஷ்டப்பட்டு வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து காய்ச்சி வச்சுருக்க மல்லி தண்ணியை வந்து குடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து மல்லி தண்ணி குடிக்கும்போது பிடிக்கவே இல்லை, ஸ்மெல்லும் பிடிக்கலை, டேஸ்ட்டுமே வந்து பிடிக்கலை. ஸோ எப்படியாச்சும் குடிக்கணும், நம்ம உடம்பு ஹெல்த்துக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரெகுலராக வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், என்னோடய ரியாக்ஷன்லேயே தெரியும் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பிடிக்கலை, அதுக்கப்புறம் வந்து பழகிடுச்சு. நெக்ஸ்ட் டே காலையில் முடக்கத்தான் கீரை வந்து இருந்துச்சு. முடக்கத்தான் கீரையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தோசை மாவு தான் இன்றைக்கி வந்து முடக்கத்தான் கீரை போட்டு தோசை மாவு தான் வந்து சுட போகிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவில் மிக்ஸ் பண்ணி வந்து தோசை ஊற்றிக்கோங்க. தோசை வந்து ரொம்ப நல்லா வரும்.
ஒரு வேளை வந்து பிஞ்சிருமோ அப்படின்னு எதுவுமே பயப்பட வேண்டாம். சூப்பராக வந்து வரும். நானுமே வந்து சூப்பராக வந்து போட்டு கொடுத்துட்டேன். பாப்பா வந்து நல்லா வந்து சாப்பிடுவாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் வந்து தோசை நல்லா பேப்பர் மாதிரி இருந்தாலே போதும், ரொம்ப இஷ்டப்பட்டு வந்து தோசையெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்டுமே வந்து இந்த மாதிரிலாம் வெரைட்டியாக வந்து சுட்டா சாப்பிடவே மாட்டார். முன்னாடி கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரிலாம் போட்டு வந்து மிக்சியில் வந்து அரைச்சி பாப்பாங்களுக்கு கொடுப்பேன். அப்போ வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ கீரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து கொடுத்தாச்சு. அந்த முடக்கத்தான் கீரை தோசையை கூடயே வந்து எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி தான் தொட்டுக்கிறதுக்கு காலையில் வந்து சிக்கன் கிரேவி தான் வச்சுருந்தோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கொஞ்சம் குறவாக இருக்குது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மதியானத்துக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருந்துச்சு, போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரிட்டன் கிஃப்ட் வந்து தந்திருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப வெயில், போகும்போதே சரி ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு நானும் பசங்களும் வந்து நல்லா அடம் பிடிச்சிட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஐஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்குமே போயிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாய்.